Thotrale Sugam. நீரை அழுக்காக்கி என்னை அழகாக்கும் என் அதிகாலை குளியல். அவளின் அதிக அழகு காண ஆவல் மிக கொண்டு நான். அம்மா ஓயாமல் அழைத்தபடியே இருந்தாலும் காலை உணவிற்கு என் வயிறு ஒரு நாளும் பசிப்பதில்லை. காரணம், எதையுமே காதில் வாங்க என் காதல் ஒத்துக்கொள்வதே இல்லை. வழியில் பூக்காரி கூடையில் வைத்துள்ள மலர்கள் அனைத்துமே அவள் கூந்தலுக்கு உரியதாய் எனக்கு தோன்றினாலும் என் மனதில் மலர்ந்திருக்கிறது ஒற்றை மலராய் என் காதல். அதை அப்படியே சேர்ப்பதில் கவனம் மிக கொண்டு பயணிக்கிறேன். சற்று நேரத்தில் நேரில் தேவதையை சந்திக்கவிருக்கிறேன். என்ன பேசுவது என்பதை நான் மறந்தாலும் நான் பேச நினைப்பதை இதயம் சொல்லி தந்து கொண்டிருக்கிறது. வெளிப்படையாகவே சொல்லிவிடுகிறேன். அவளால் எனக்குள் வியர்வை செலவுகள் மிக அதிகம். தயக்கம் என்னை தடை செய்து கொண்டிருந்தாலும் சொல்லி விடுவேன் என என் காதல் உந்துதல் செய்தாலும் நம்பிக்கையற்றே நான் அவள் முன்னால் நிலையாக நின்று கொண்டிருக்கிறேன். சந்திப்பு நிகழ்ந்த அந்த மறு வினாடியே எதிர்பாராமல் அவளே முந்திக்கொண்டு சொல்லிவிட்டாள், நான் உன்னை காதலிக்கிறேன் என்று. அட, இப்படி தோற்றுப்போவதிலும் ஒரு சுகம் இருக்கத்தான் செய்கிறது. நன்றி.